தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரத்தில் வந்து சில மிஸ்டேக்ஸ் வந்து உங்களை அறியாமல் பண்ணிடுவீங்க. நம்ம எல்லா டைமும் அப்படியே சூப்பர் பர்ஃபெக்ஷனோட கொடுக்கணுன்றது வந்து நம்மளோட ஹியூமன் பீயிங்கே கிடையாது. நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணலாம். ஸோ அதில் வந்து சில சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து உங்களை அறியாமல் பண்ணிடுவீங்க. அந்த மிஸ்டேக்ஸ் வந்து இனிமேல் பண்ணக்கூடாது, நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து இந்த வாரத்தோட எண்ட்லேயே வந்து உங்களுக்கு புரிஞ்சிரும். அது சில நேரம் வந்து உங்களுக்கு நினச்சி நம்ம இப்படிலாம் பண்ணியிருக்க வேண்டாமேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. பட் அந்த ஃபீலிங் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு மிஸ்டேக்ஸ் வந்து நமக்கு சில லெசன்ஸை தான் டீச் பண்ணுது. உங்களோட லைஃப்பில் சில புரிதல்களை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த தவறு நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுட்டு அதுலேருந்து ரொம்ப மிஸ்ஷேப் ஆயிருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வெளியே வர்றது தான் நல்லது. மிஸ்டேக் பண்ணுறது எல்லாருக்குமே ஒரு காமனான ஒரு விஷயம். மிஸ்டேக் பண்ணாமல் நம்ம எதுவுமே கற்றுக்க மாட்டோம். நீங்கள் மிஸ்டேக் பண்ணலை அப்படின்னா தான் லைஃப்பில் ஒன்றுமே பண்ணலை, ஒன்றுமே சாதிக்கலைன்னு அர்த்தம். நீங்கள் மிஸ்டேக்ஸ் பண்ணி அதுலேருந்து மீண்டு வந்து அதில் ஒரு கம்பேக் கொடுத்து அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறீங்கல்ல, அங்கே தான் உங்களோட லைஃபோட க்ரோத்தே இருக்குது. ஸோ இப்போ ஒரு ப்ராசஸிங் டைமாக இருக்குது. இந்த மிஸ்டேக்ஸை பண்ணிட்டீங்கன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாமல், எந்த கில்ட்டி ஃபீலும் இல்லாமல் அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கான்ஃபிடென்ட்டாக நம்பிக்கையோடு போங்க. மக்கள் மேலே நம்பிக்கையை உருவாக்குங்க. இனிமேல் உங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் நம்பிக்கையான நம்பிக்கை தன்மை உள்ள மக்கள் தான் உங்ககிட்ட வர போகிறாங்க. அதனால கான்ஃபிடென்ட்டாக நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு பாருங்கள். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 999. கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள்.